வந்துட்டு லைவ்ல வந்து பயங்கர ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதை வந்துட்டு லைவ்ல வந்து பார்க்க முடிஞ்சு. யார் யாருன்னா நம்ம Ranjith அண்ட் சௌந்தர்யா. Ranjith கிட்ட வந்துட்டு சௌந்தர்யா வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பெஸ்ட் ஒர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு டாஸ்க் வந்துட்டு நடந்துச்சு. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நடந்துச்சு, அதுல வந்துட்டு இப்போ நடந்திருக்கு. அண்ட் அதுல வந்துட்டு எல்லாருமே ஒர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா சொல்லியிருந்தாங்க. பெஸ்ட் வந்துட்டு நம்ம ஒர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா நம்ம சிவகுமார் சொல்லியிருந்தாங்க. பெஸ்ட் வந்துட்டு நம்ம Deepak அண்ட் நம்ம Pavithra அவங்க ரெண்டு பேர்த்தையும் பெஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி காலையிலேயே நான் வீடியோ போட்டேன். அண்ட் நைட் வந்து லீக்ஸ் படி நான் காலைல வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கேப்டன் யாரு அப்படின்னா நம்ம Deepak தான். அதுக்கு டாஸ்க் இன்னைக்கு நடந்துச்சு. அதுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அது எப்படிப்பட்ட டாஸ்க் அப்படிங்கிறது புரியும். இப்போ வந்துட்டு என்ன டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா, அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் பாக்குறாங்க நம்ம சேனலை. அண்ட் அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், எனக்கு இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்ன பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு Ranjith வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது வந்துட்டு எல்லாமே அந்த டாஸ்க்ல இருந்து அந்த இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எப்படின்னா பெஸ்ட் ஒர்ஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் Bigg boss வந்துட்டு நான் வந்துட்டு ஆனா பனிஷ்மெண்ட் வந்துட்டு நான் கூடிய சீக்கிரத்துல அனௌன்ஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி, ஒர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரத்துல நான் பனிஷ்மெண்ட் அனௌன்ஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அமுச்சுட்டு ஏவிபி சொல்லிட்டு அமுச்சு விட்டாரு. இதுல வந்துட்டு Ranjith Soundarya ரெண்டு பேரும் செம்மையான டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா டாஸ்க் கொடுத்தா வந்துட்டு அதை கத்தி சண்டை போட்டு அந்த மாதிரி தான் பண்ணா வந்துட்டு அது வந்துட்டு நம்ம பெஸ்ட்டா வந்துட்டு தெரியுமா, அப்படிலாம் பண்ணாதான் வெளியில வந்து நம்ம பெஸ்ட்டா ப்ரொஜெக்ட் ஆவோமா, இல்ல இவங்களுக்கு தான் இப்படி பெஸ்ட்டா ப்ரொஜெக்ட் ஆகுறோமா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. இவங்களுக்கு என்னன்னா நம்ம கத்தி கூச்சல் போட்டு அடுத்தவங்கள்ட்ட சண்டை போட்டு அந்த மாதிரி பண்ணாதான் உங்க பெஸ்ட்டுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு சைலண்டா இருந்துட்டு சைலண்டா ஏதாவது சாதிச்சுட்டு போகும்போது வந்துட்டு அதெல்லாம் பெஸ்ட் கிடையாது. நீங்க வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வெளியில சண்டை போடுறீங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வெளியில தெரியுது, அதை வச்சுதான் நாங்க பெஸ்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னன்னே புரியல. எனக்கு வந்துட்டு எனக்கு இன்னைக்கான டாஸ்க் அந்த ராஜாராணி டாஸ்க் உள்ள கூட எனக்கு பனிப்பெண்ணா தான் கொடுத்துருந்தாங்க. பனிப்பெண் என்ன பண்ணுவாங்க, ராணி பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. ராணிக்கு என்ன பண்றாங்களோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ராணி என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்துட்டு பனிப்பெண் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு Ranjith பயங்கரமான ஒரு விமர்சனம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு பெஸ்ட் ஒஸ்ட் சூஸ் பண்றது வேஸ்ட், இவங்களா என்ன சூஸ் பண்ணாங்க, என்ன மக்கள் வெளியில சூஸ் பண்ணிக்குவாங்க, இவங்கெல்லாம் சூஸ் பண்ணி நான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இவங்க தான் என்ன ஒஸ்ட்னு சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறத வந்துட்டு லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பனிப்பெண் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, பனிப்பெண் வந்துட்டு ராணிக்கு பணி செய்வாங்க. ராணி என்ன கேட்கறாங்களோ அதை எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதான் வந்துட்டு அது வந்துட்டு அந்த ஒரு இது வந்து மீறி வந்து டாஸ்க்கை மீறி வந்துட்டு ஏதாச்சும் பண்ணணும் ஏதாச்சும் பண்ணணும் ஏதாச்சும் பண்ணணும்னா இது நான் கொடுத்த கேரக்டர் நான் ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கேன், இதுல இருந்து பெட்டரா பண்ணணும்னா நான் எங்க இருந்து தான் போய் பண்ணணும். போன தாட்டி கூட நான் வந்து ஸ்கூல் டாஸ்க்ல வந்துட்டு நானா ஒண்ணு ஃப்ரெண்டா இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்ல வந்து லவ்வா இருக்கிற மாதிரி வந்துட்டு சூஸ் பண்றேன், லவ்வா இருக்கிற மாதிரி போலாம் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்றேன். இது கூட வந்துட்டு அப்பா கூட என்ன வந்துட்டு பெஸ்ட்டுன்னு கொடுக்கவே இல்லை. ஏன்னா நான் எனக்கு கொடுத்த கேரக்டர்கள் அப்படி, எனக்கு கொடுத்த கேரக்டர் வந்துட்டு நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு இது ஒஸ்ட்னு சொன்னது வந்துட்டு என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Ranjith வந்து சௌந்தர்யா வந்து ஒரு செம்மையா புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு எப்படிதான் செலக்ட் பண்றாங்கன்னே தெரியல பெஸ்ட் ஹோஸ்ட்டை. இவங்க வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு எப்படி அந்த கேரக்டர் கொடுத்து நீட்டா பண்ணாங்களோ அப்படிதான் வந்துட்டு அவங்க செலக்ட் பண்ணுவோம். இவங்க என்ன பண்றாங்க, கத்தி கூச்சல் போட்டு சண்டை போட்டு அது போட்டு இது போட்டு அவங்க எப்படி வந்துட்டு எப்பயாச்சும் வெளில தெரியணுங்கிறக்காண்டி ஏதாச்சும் ஒண்ணு பண்றவங்களை வந்துட்டு பெஸ்ட்னு சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு நம்ம ஹவுஸ்மேட் வந்துட்டு கேவலமா பேசுனது வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு நம்ம லைவ்ல வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சௌந்தர்யா சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நானும் தெரிஞ்சுக்க மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.